Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம 24 கேரட் தங்கத்தோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் தங்கத்தோட விலை 10,267. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 82,136 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 14 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 5,989. 18 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,701. அதுக்கப்புறம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 130 ரூபாய். ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,30,000 ரூபாய். பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் 4,656. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,405 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 75,240 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.